எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வினோத் அபிஷியல் வந்து அந்த வீடியோவில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அண்ணே நீங்கள் யாரையும் ஒருமையில் பேசாதீங்கண்ணே, நீங்கள்லாம் வந்துங்கண்ணே கொங்கு மண்டலத்தை வந்து சார்ந்தவங்க. ஸோ கொங்கு தமிழ் அவ்வளோ இனிமையாக இருக்குண்ணே. ஸோ ஈரோடு பக்கம்லாம் அப்படி பேசுவாங்க, கோயம்புத்தூர் பக்கம்லாம் வந்து அப்படி பேசுவாங்க. நாங்கள்லாம் வந்து சண்டைக்கு வரையா வாடா, சண்டைக்கு வந்தீங்கன்னா முதல்ல வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் சண்டை போடலாம் வாடா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் வந்து கூப்பிட்டு பேசக்கூடிய ஆளுண்ணே, நீங்கள் ஒருமையெல்லாம் பேசாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அபிஷியல் வந்து சொல்கிறாரு. வினோத் அபிஷியல் வந்து அப்படியே ஃபேஸ்புக்கு பக்கம் வந்து என்னுடைய புகைப்படத்தை எடுத்து, அசோக்குடைய புகைப்படத்தை எடுத்து, ஏன் அசோக்கை குடும்பத்தை சார்ந்த பெண்கள் புகைப்படத்தை எடுத்து என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க, அதில் என்னென்ன மாதிரியான டெக்ஸ்ட் எல்லாம் போட்டு அனானிமஸ் பார்ட்டிசிபேட்டராக வந்து அங்கே பண்ணி வச்சுருக்காங்கன்னு வினோத் அபிஷியல் போய் பாருங்கள். மேபி வினோத் அபிஷியலில் கூட ஒரு அனானிமஸ் பார்ட்டிசிபேட்டராக இருக்கலாம். அது வெளியே வரும். ஒவ்வொரு அனானிமஸ் பார்ட்டிசிபேட்டரையும் நாங்கள் வந்து எடுத்து வெளியே கொண்டுட்டு வந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு அது தெரியும், யாரும் அதில் மிஸ் ஆக மாட்டாங்க, கவலையப்படாதீங்க. அதே மாதிரி வந்து கமெண்ட் வந்து நாம் ஏன் எந்த கமெண்ட்டையும் டெலீட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் கமெண்ட் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக நோட் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வரோம். அப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் போட்ட ஒரு யாரோ ஒருத்தர் போட்ட கமெண்ட் என்ன நீங்கள் டெலிட் பண்ணிட்டீங்கண்ணே, அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். பாருங்கள், என்ன எதை ஜப்பான் வந்து ஜப்பான்கார எதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறான், இவர் எதை கண்டுபிடிச்சிக்கிறான்னு பாருங்கள். அந்த கமெண்ட் டெலிட் பண்ணியிருந்தாலும் அதனால் என்ன இருக்குது, அந்த கமெண்ட் டெலிட் ஆனதில் என்ன இருக்குது? இருக்கிறதுலே ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி கமெண்ட் போடுறதும், புகைப்படத்தை அசிங்கமான வகையில் சித்தரித்து அந்த புகைப்படத்தை போடுறதும், புகைப்படத்தை சோசியல் மீடியாவிலேருந்து எடுத்து அசிங்கமான முறையில் வீடியோவாக அதை செய்து போடுறதும். அதில் தான் வந்து சிவபெருமாள் அப்படிங்கிறவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் ஆச்சு. இருக்கிறதுலையே ரொம்ப அசிங்கமாக பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடிய மோட்டோ மாஸ்டர் மாதிரியான ஆட்கள், அப்புறம் மற்ற நபர்கள். நீங்கள் மோட்டோ மாஸ்டர் வீடியோ போய் எடுத்து பாருங்களேன், ஏதாவது உங்கள் ஆளுங்க தானே, அப்போது myv3 இருக்கிற ஆளுங்க பூரா உங்கள் ஆளுங்க, அப்போ அவங்க செய்கிற எல்லாத்துக்கும் நீங்கள் பொறுப்பாளி அப்படின்னா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ myv3 இருக்கிறவங்க தானே ஃபேஸ்புக்கில் வந்து அப்படியெல்லாம் சித்தரித்து போட்டாங்க, அப்போது அவங்க எல்லாமே உங்களை சார்ந்தவங்க இல்லை நீங்கள் சொல்லி தான் அவங்க போட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ நாம் பேசுகிறது ஒருமையில் பேசுகிறோமா, ஒருமையில் பேசுகிறோமா, அதை வந்து திருத்திக்கிறதா. ஆனால் ஒரு ஆளுங்கக்கிட்ட கூட இது மாதிரியான விஷயத்தை செய்தவர்கள் மேலே நடவடிக்கை எடுங்க, யாரெல்லாம் இப்படி செஞ்சாங்களோ அவங்க myv3 ஆட்களாகவே இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர்களை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு ஒருத்தர் கூட பேசுனது கிடையாது. அப்படிலாம் போடாதீங்க, பர்சனல் தாக்குதல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு மட்டும் பேசியிருப்பாங்க. இல்லாமல் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இந்தாங்க இந்த நபர் தான் பேசினார், இவங்கெல்லாம் பேசுனது இவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க, இவங்கெல்லாம் வந்து அதில் அந்த மாதிரி மோசமான போஸ்ட் போட்டதெல்லாம் வினோத் அஃபீஷியலுக்கோ இல்லை ப்ராஃபிட் பிளாட்ஃபார்முக்கோ அப்புறம் மோட்டோ மாஸ்டருக்கோ அப்புறம் எம்ஹெச்ஐக்கோ அந்த கிருஷ்ணகிரி TN24 அந்த தம்பிக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ எல்லாம் அவங்கள யார் என்னார்னு யாரோ ஒருத்தருக்கு கூட அவங்கள பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தெரியும். ஏன் இவர்களே கூட அனானமியஸ் பார்ட்டிசிபேஷனில் அதை செய்திருக்கலாம். அப்போது இதெல்லாம் தப்பு கிடையாதான். ஒருமையில் எங்கேயாவது நம்ம பேசியிருப்போமா, அது தப்பா? கலோக்கியலாக நம்ம வந்து ஜென்ரலாக இப்போ சொல்கிறோம், பாரதி அன்றே சொன்னான். பாரதி எவ்வளோ பெரிய ஆள், வள்ளுவன் சொன்னான். வள்ளுவனை போய் நீங்கள் அவன் வாங்கலாம்னா கண்ணதாசன் பாட்டுன்னு நினைக்கிற ஒரு பாட்டில் வருது, கம்பன் ஏமாந்தான் அப்படின்னு வருது. கம்பர் எவ்வளோ பெரிய புலமை வாய்ந்த ஒரு ஆதர் அவர். அந்த ஆத்தரில் அவன் இவன் சொல்லலாமா? ஜென்ரலாக பேசும்போது நம்ம வந்து இப்படி பேசுறது. ஆனால் அதுவும் நம்ம வீடியோவில் பெரும்பாலும் இருந்திருக்காது, எங்கேயாவது ஒரு இடத்துல தவறுதலாக வந்திருக்கலாமே, எல்லாமே எங்கேயாவது இடத்துல நம்ம பேசியிருக்கலாம். ஆனால் அது வந்து நம்ம திருத்திக்கணுமா? இவங்க அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடுறதையோ அசிங்க அசிங்கமாக இது மாதிரியான செயல்கள்லாம் செய்கிறதையோ இவங்க திருத்திக்க மாட்டாங்களாம். அப்போது நீங்கள் வந்து ஒரு தவறுதலை தெரிந்தே செய்கிறீங்க, இதை வந்து பர்பஸாக செய்கிறீங்க, வேணும்னே செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் ஊர்ஜிதமாகுது. இதெல்லாம் காலம் உங்களுக்கு டைம் போக போக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு இது பேக்ஃபயர் ஆகும். நீங்கள் செய்துட்ருக்கிறது எவ்வளோ பெரிய பாவமான செயல், எவ்வளோ பெரிய தவறான செயல். இதனால் நாம் எவ்வளோ பேர்த்துடைய குடும்பத்தை கெடுத்துருக்குறோம், எவ்வளோ பேருடைய பொருளாதாரம் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ பேருடைய வாழ்க்கை பின்தங்கி போயிருக்கு, எவ்வளோ பேர் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். இப்போ வினோத் அஃபீஷியல் வந்து நமக்கு ஒரு ரிப்ளை வீடியோ போட்டார் இல்லையா, அந்த ரிப்ளை வீடியோவுக்கு கீழே கமெண்ட் வந்து போட்டிருக்கிற கமெண்ட் நான் படிக்கிறேன். அந்த கமெண்டில் வந்து என்னென்னா, நான் இதில் 1,20,000 ரூபாய் போட்டேன். 1,21,200 ரூபாய்க்கு பதிலாக 1,20,000 ரூபாய் கட்டி முதல் பணம் கூட வாங்கவில்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனவேதனையில் இருக்கேன் அப்படின்னு போட்டு அவர் கமெண்ட் போட்டிருக்கார். அதுக்கு 9 பேர் கீழே வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, எஸ் நானும். அது கீழே ஒருத்தர் ஆசை ஆசை அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு கீழே எஸ் நானும் அப்படின்னு இன்னொருத்தர் போட்டிருக்காரு. அது கீழே நானும் அப்படின்னு இன்னொருத்தர் போட்டிருக்காரு. My sister also அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எஸ் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு இன்னொருத்தர் நானும் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே I also அப்படின்னு போட்டிருக்காங்க. இத்தனை பேர் இவர்களெல்லாம் ஒரு ரூபாய் கூட பணத்தை எடுக்காத நபர்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இந்த பாவத்தையெல்லாம் போய் எங்கே கழுவ போகிறீங்க? யோசிச்சு பாருங்கள். இதால் அது கூட நீங்கள் அறியாமையில் செய்துட்டீங்க, ஏதோ 4 பேர் சொன்னாங்க அப்படின்ட்டு போய் பணத்தை போட்டீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப எந்த வகையிலையுமே நமக்கு வந்து ஹோப் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த வகையிலுமே இது நல்ல நிறுவனம் என்று சொல்வதற்கு சாத்தியக்கூறு இல்லாத, இது பழைய மாதிரியே ரன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சாத்தியக்கூறு இல்லாத ஒரு ஸ்கேம், மோசடி செய்த ஒரு நிறுவனத்தை திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் இது நல்ல நிறுவனம், இது நல்ல நிறுவனம், இது நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இது தெரிந்தே செய்வது. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. இது தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க. தவறு செய்தவன் கரெக்ஷன் பண்ண பார்த்துக்கணும், தப்பு செய்தவன் வருந்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இது நாளைக்கு ஃப்யூச்சரில் போய் முடிய போகுது. அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்க. இந்த வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.